Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டெல்லி பின்னணியில் இருக்கான்ற மாதிரி வந்து ஒரு பேச்சுக்கு அடிபட்டிருக்கு. டெல்லி தான் இவ்வளோ வந்து தைரியம் கொடுத்துருக்காங்க சசிகலாவுக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலையும் வந்து பெரிய லெவலில் இன்வால்வ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சசிகலாவுக்கு வந்து அமித்ஷா சொன்னதாகவும், அதே மாதிரி 2024லையும் பெரிய லெவலில் வந்து ஈடுபடல. அப்படி வந்து களம் இறங்கியிருந்தாங்கன்னா இப்போ ஓபிஎஸ் தோல்வி மாதிரி எங்கேயாச்சும் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி பச்சை சிக்னல் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து கொங்கு மாநிலத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து ரொம்ப எடப்பாடி பழனிசாமி வந்து இடத்தை கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ சசிகலா இப்போ இறக்கி விட்டா கரெக்டாயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசனை டெல்லி இருக்காங்க. அதன் அடிப்படை தான் வந்து சசிகலா இப்போ மொதல் ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா என்ன எடுத்திருக்காங்கன்னா, கொடநாடு குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. ஸோ கொடநாடு எதுக்கு கையில் எடுத்திருக்காங்கன்னா, திமுக அரசோட எடப்பாடி பழனிசாமி டீலிங் போயிட்டு இருக்காரு, அதனால தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் நிற்கலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பரபரப்பாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு லாஜிக்காக கூட இருக்கலாம்ன்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தொண்டர்களுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட்டு ஒரு சமூக பிரிவில் பார்த்தீங்கன்னா அதிமுக அடைஞ்சு கிடக்குது. இது பெரிய வார்த்தை. மொதல் டைம் பார்த்தீங்கன்னா சசிகலா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் வந்து சமூக ரீதியாக எந்த ஒரு விஷயம் பார்க்க மாட்டேன், அதே மாதிரி எந்த ஜாதி எந்த மதம்லாம் பார்க்க மாட்டேன். அப்படி நான் பார்த்துருந்தா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கியிருப்பேனான்ற மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஸோ நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், இது எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கை பார்க்கலாம்னு இருக்க மாதிரி இவ்வளோ ஃபோர்ஸாக கொடுத்துருக்க பின்னணியில் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் இருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அமித்ஷா பிஜேபி எல்லாம் என்ன நினைப்பாங்க, அதிமுக பிரிஞ்சிருந்தால் தான் பாஜக அந்த இடத்த பிடிக்க முடியும்னு நான் அவங்களும் நம்புகிறாங்க. ஆனால் இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு தான் இருக்குது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதிமுகவை சசிகலா கைப்பற்றினா, இப்போ சசிகலா வந்து கையில் அதிமுக வரும்போது 2026இல் பிஜேபியோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சு தான் கட்டுப்பாட்டில் நிரந்தரமாக வச்சுக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சசிகலா இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருந்தாங்கன்னா, ஒன்றிணைந்த அதிமுக தான் நான் உருவாக்குவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் காலம் கடந்து போச்சு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.